ஆளுநரின் செயல் திட்டமிட்ட சதியாகும்: Vaiko கடும் கண்டனம். சட்டப்பேரவை நிகழ்வு தொடங்கும் போது தமிழ்த்தாய் வாழ்த்தும், நிறைவடையும் போது நாட்டுப்பண் இசைக்கப்படுவதும் தான் தமிழக சட்டப்பேரவையின் நீண்டகால மரபு ஆகும். ஆனால் ஆளுநர் அதனை மாற்றக் கோரியது திட்டமிட்ட சதியாகும் என ம. தி. மு. க. பொதுச் செயலாளர் Vaiko கண்டன அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதன் விவரம் வருமாறு. ஆளுநர் R. N. Ravi இந்த ஆண்டுக்கான கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய போது சட்டப்பேரவையின் மரபுக்கு எதிராக தேசிய கீதத்தை தொடக்கத்திலேயே இசைக்க வேண்டும் என்ற காரணம் கூறி ஆளுநர் உரையை வாசிக்காமல் முழுமையாக புறக்கணித்து வெளியேறியது கடும் கண்டனத்திற்கு உரியதாகும். சட்டப்பேரவை நிகழ்வு தொடங்கும் போது தமிழ்த்தாய் வாழ்த்தும், நிறைவடையும் போது நாட்டுப்பண் இசைக்கப்படுவதும் தான் தமிழக சட்டப்பேரவையின் நீண்டகால மரபு ஆகும். ஆனால் ஆளுநர் அதனை மாற்றக் கோரியது திட்டமிட்ட சதியாகும். ஆளுநர் R. N. Ravi தொடர்ச்சியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக அரசியல் சட்ட நெறிமுறைகளை மீறி தொடர்ந்து செயல்பட்டு வருவது ஏற்றுக் கொள்ளத்தக்கதல்ல. இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் R. N. Ravi தொடர்ச்சியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக அரசியல் சட்ட நெறிமுறைகளை மீறி தொடர்ந்து செயல்பட்டு வருவது ஏற்றுக் கொள்ளத்தக்கதல்ல. இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.